Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSCக்கான group two and group two ஏக்கான portion தான் பார்க்க போகிறோம். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ். பொது தமிழ் தேர்வு ஏழு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தமிழ் ஏழாம் வகுப்பு பருவம் மூன்று தான் தேர்வு. தமிழ் அடுத்த பொது தமிழ் எட்டு டெஸ்ட் எட்டுக்கான சிலபஸ் நம்மளுக்கு என்ன படிக்கணும் அப்படின்றது நம்மளோட டெலகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சிருப்போம். விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Group two and group two A ரெண்டுக்குமே வந்து நம்மளோட இதில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் என்னென்ன ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போகுது அப்படின்றத ஃபுல்லாக லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். முதல் கேள்வி, விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் உப்பு சத்தியாகிரகம் இயக்கத்தில் கலந்து கொண்டார். கூற்று சரியா தவறா அப்படின்றத கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே ஆன்சர் போடணும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ வந்து அவர் கலந்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அவர் வந்து உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து புக்கில் இருக்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒருவேளை அவர் வந்து உப்பு சத்தியாகிரகத்துலையும் கலந்துருக்கலாம், ஆனால் நமக்கு புத்தகத்தில் கொடுக்கல. ஓகேங்களா? ஓகே. இதில் எக்ஸ்ட்ரா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உப்பு சத்தியாகிரகம் எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். ஒத்துழையாமை இயக்கம் எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். ஒத்துழையாமை இயக்கம் எப்போ கைவிட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சௌரி சௌரா சம்பவம் நடக்கும். சௌரி சௌரா சம்பவத்தில் மனமுடைந்த காந்தியடிகள் வந்து ஒத்துழையாமை இயக்கம் வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுருவார். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகம் எதோட முடிவடையும்? அவர் போய் என்ன பண்ணுவார்? உப்பை கையில் மீறி உப்பு சட்டத்தை சாரி கையில் எடுத்து உப்பு சட்டத்தை மீறுவார். ஓகேங்களா? ஸோ மீறும் போது தான் என்னாகும் அப்படின்னா அவருக்கு அந்த உப்பு சத்தியாகிரகமானது முடிவடைந்து கைது செய்யப்படுவார். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி, காந்தியடிகள் எந்த வயதில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. கீழ்கண்ட இணைகளில் எந்த இணை தவறானது? முனைப்பாடியார் அறநெறிச்சாரம், குமரகுருபரர் நீதிநெறி விளக்கம், திரிகூட ராசப்ப கவிராயர் குற்றால குறவஞ்சி, குற்றால மலை வளத்தை கூறும் நூல் திருக்கருவை அந்தாதி. ஆன்சர் குற்றால மலை வளத்தை கூறும் நூல் குட் திருக்கருவை அந்தாதின்றது தப்பு. குற்றால குறவஞ்சி தான் வந்து குற்றால மலை வளத்தை சொல்லும். அடுக்கு தொடர் தோன்றும் காரணங்களுள் பொருந்தாதது எது? ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. உவகை, வெகுளி, விரைவு இந்த மூன்று காரணங்களிலும் தோன்றும். பாவண்ணன் கூற்றுகளில் எந்த கூற்று சரி? சிறுகதை, கவிதை, புதினம் என பல்வேறு வகைகளில் இவர் வந்து எழுதிட்டு இருக்காரு. கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. பயணம்ன்ற நூல்லேருந்து பிரயாணம்ன்ற சிறுகதை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பி, கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, இது மட்டும்தான் சரி. எதனால அது மட்டும்தான் சரி, மற்றதெல்லாம் தவறு அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே கதையில் பாருங்களேன், சிறுகதை சிறுகதை ஓகே தான், ஏன்னா அவர் சிறுகதை எழுதுவார். அடுத்தது கவிதை எழுதுவார். புதினம் எழுதுவாரான்னு கேட்டால் கிடையாது. பாவணன் வந்து புவி சாரி புதினம் வந்து எழுத மாட்டார். எது எழுதுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கட்டுரை வந்து எழுதுவார். ஓகேங்களா? ஸோ ஓகே. அடுத்தது இங்கே வந்து பயணம்ன்ற நூல் கொடுத்துருப்பாங்க. பிரயாணம்ன்ற நூலில் பயணம்ன்ற சிறுகதை. ஓகேங்களா? ஸோ இது மாற்றி வரணும்.
ஜமால் முகமது கல்லூரி எனும் கல்லூரியினை கேரளாவில் தொடங்க காரணமாக இருந்தவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு சமூக வழிகாட்டி என்று பொருள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆன்சர் இரண்டும் தவறு. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். எதனால அப்படின்னா இங்கே கேரளா கிடையாது, இங்கே திருச்சின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ ஃபரூக் கல்லூரி தான் கேரளான்னு வரணும். ஜமால் முகமது கல்லூரி அப்படின்றது எங்கே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கேரளாவில் வராது, நம்மளுடைய திருச்சியில் வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ்நாட்டில் ஒன்றில் நிறுவியிருப்பார். சரி, ஓகே. அதுக்கடுத்து என்னன்றதை பார்க்கலாம். காயிதே மில்லத் அரபு சொல்லுக்கு வந்து சமுதாய வழிகாட்டி அப்படின்றது பொருள். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே எந்த ஆண்டு நடந்த போருக்கு தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனைத்து ஆயத்தமாக இருப்பதாக காயிதே மில்லத் அவர்கள் தெரிவித்தார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் நமக்கும் சைனாக்கும் சண்டை நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேசமுக்கு வந்து விடுதலை கிடச்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து வார் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மொழி மறுசீரமைப்பு சட்டம் வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்ற பேச்சு வந்து போயிட்டுருக்கும். அடுத்து பின்வருவதில் சரியான கூற்றுகளை வந்து தேர்ந்தெடு. பழமொழி நானூறு பதினைந்து கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, ஐநூறு பாடல்கள் இருக்கும். ஒவ்வொரு இறுதியிலும் வந்து ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கனால பழமொழி நானூறு என்னும் பெயர் பெற்றது. ஆன்சர் கூற்று இரண்டு மட்டும் தவறு, நானூறு பாடல்கள் கொண்டது. மாரியொன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகருக்கு என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் முன்றுறை அரையனார். மாரி ஒன்று அப்படின்னா மலை ஒன்று, இன்றி அப்படின்னா இல்லாமல், வறந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த காலத்தும், பாரி மடமகள்னா இளமகள், இளமகள் என்ன பண்ணா அப்படின்னா பொண்ணை வந்து கொதிக்கிற இலையிலிட்டு சமைத்து கொடுத்தாள் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அடிகளை கொடுத்துருப்பாங்க. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா ஒன்றிலோ ஒன்றிலோ இல், அதாவது ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பெருவாயின் முள்ளியார் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் இவர் ரொம்ப முக்கியமானவர். ஏன்னா ஆசாரக்கோவை எழுதுனதுல ரொம்ப முக்கியமானவர் இவர். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஔவையார். ஔவையார் வந்து நிறைய நீதி நூல்கள் வந்து எழுதியிருப்பாங்க. வாணிதாசன் வந்து எத்திராசலு, அரங்கசாமி என்கிற எத்திராசலு. திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி என்று திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். சேக்கிழார் அவர்கள் பெரிய புராணம் எழுதியிருப்பார். அது பன்னிரெண்டாவது திருமுறையாக தொகுக்கப்பட்டிருக்கும். சுந்தரர் அவர்கள் தேவாரத்தில் ஏழாவது இது. ஓகேங்களா? ஸோ சாரி ஏழாம் திருமுறையை எழுதியிருப்பார். ஸோ வந்து தேவாரத்தை தேவாரத்தை தொகுத்த அந்த எழுதி கொடுத்த மூவர்களில் இவரும் ஒருத்தர். ஆண்டாள் அப்படின்றவங்க வந்து திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி அப்படின்னு சொல்லிட்டு பிள நூல்களை எழுதியிருப்பார். ப்ளஸ் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இல்லாமல் பெரியாழ்வாருடைய ஒரு வளர்ப்பு மகளாக யார் கருதப்படுறாங்க அப்படின்னா ஆண்டாள் அவர்கள் கருதப்படுறாங்க. பெரியாருடைய மகள். ஓகேங்களா? இவர் இவங்க ஆண்டாள்ன்றவங்க வளர்ப்பு மகள். பெரியாழ்வாரோட மகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரியா தவறா? அணி என்னும் சொல்லுக்கு வனப்பு என்பது பொருள்.
ஆன்சர் சரி. வனப்பு அப்படின்றதுக்கு அழகு அப்படின்றது பொருள். ஸோ அப்படின்றது சரி. ஓகேங்களா? இதை வந்து வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். தன் பொருணை தாமிரபரணி. ஆண் பொருணைனா அமராவதி. அக்கசாலை அப்படின்னா பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். கொற்கை அப்படின்றது முத்து குளித்தலுக்கு ஃபேமஸ் ஆனது. ஸோ திரிகூடமலைன்றது குற்றாலம். ஓகேங்களா? ஸோ இரண்டு. அப்போ ஆன்சர் மூன்று ஒன்று நான்கு இரண்டு. பூதத்தாழ்வார் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் எந்த திருவந்தாதியை வந்து பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது மூன்று ஆழ்வார்கள், முதல் மூணு ஆழ்வார்கள்னு சொல்லிட்டு மூன்று பேப்பரை பார்ப்போம்ல, அந்த மூன்று பேரில் இவர் வந்து எந்த இதை வந்து பாடியிருக்காரு அப்படின்றது கேள்வி. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் இரண்டாம் திருவந்தாதி. முதல் திருவந்தாதியை பாடியவர் வந்து பொய்கை ஆழ்வார். இரண்டாம் திருவந்தாதி வந்து பூதத்தாழ்வார். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய முதல் ஆழ்வார்கள் இன்னொருத்தர் பேய் ஆழ்வார். பின்வருவனவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது எடுத்துக்காட்டு உவமை அணி. உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்று என்று தோன்றும்படி கூடுவது வந்து உருவக அணி. ஆன்சர் கூற்று இரண்டு மட்டும் சரி. எடுத்துக்காட்டு உவமை அணின்றது தப்பு, உருவக அணின்றதான் இங்கேயும் வரணும். இது மேட்சிட்டு நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அன்பே தகலியாக அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு. ஆர்வமே நெய்யாக, சிந்தை இடுதிரியாக, ஞானச்சுடர் அதான் வந்து விளக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து மூன்று. அப்போ ரெண்டு ஒன்று நாலு மூணுன்றதான் சரி. இந்த பாடலை பாடியவர் பூதத்தாழ்வார். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று முற்றால மலைவளத்தை பாடியவர் யார்? ஆன்சர் திரிகூட ராசப்ப கவிராயர். சேக்கிழாருடைய காலம் அப்படின்றது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பருடைய சமகாலத்தவர் இவர். ஓகேங்களா? கம்பர் இவர், அதுக்கப்புறம் தண்டி இருப்பார்ல, இலக்கணம் எழுதியிருப்பார்ல தண்டி அலங்காரம் அவர். ஓகேங்களா? ஸோ இது இவங்க எல்லாமே வந்து சமகாலத்தவங்க. குமரகுருபரர், குலசேகர ஆழ்வார் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா பார்த்து வச்சுக்கணும். குமரகுருபரர் பொறுத்த வரைக்கும் செவன்டீன்த் செஞ்சுரி, குலசேகர ஆழ்வார் எட்டாவது நூற்றாண்டு. ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாட்டில் முதுமக்கள் தாழிகள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் ஆதிச்சநல்லூர். கீழடின்றது சிவகங்கை மாவட்டம். இங்கே வந்து இப்போ எத்தனாவது கட்ட அகழாய்வு போயிட்டுருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொருந்தல் அப்படின்னா திண்டுக்கல். சிவகலை அப்படின்றது எந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அகழாய்வு இடம்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தெரியாதவங்க இன்னும் நீங்கள் வந்து சிக்ஸ்த்து சோசியல் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக படிங்க. ஏன்னா அதுலேயே இதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. கழல்தல் என்ற சொல்லின் பொருள் என்ன?
ஆன்சர் உதிர்தல். புடவை அப்படின்றத குறிக்கக்கூடிய வேற சொல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கூரைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ கூரைனா புடவைன்னு சொல்லுவோம். ஸோ புத்தகத்துக்கு பணுவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பணுவல்னா நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ நன்னூல் பாயிரத்தில் இப்படி சொல்லியிருப்பாங்க, பணுவல் அன்று அப்படின்ற மாதிரி. ஸோ புத்தகமுக்கு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் வார்த்தை இருக்குல்ல, ஸோ அது மூலமாக குறிக்கொள்ளலாம். ஓகேங்களா? நெற்பயிர்கள் இதெல்லாம். அடுத்தது பின்வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருக்கும் பாடும் பாடல் நாட்டுப்புற பாடல். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மழை பொழிவுன்ற நூலில் வந்து தொகுத்திருக்காரு கீவா ஜெகநாதன். ஆன்சர் கூற்று ஒன்று மட்டும் சரி. மழைப்பொழிவு வராது. ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா மலை அருவி வரும். ஓகேங்களா? ஸோ மலை அருவின்ற நூலில் தான் தொகுத்திருப்பார் கிவா ஜெகநாதன். கிவா ஜா ரொம்ப முக்கியமானவர். ஓகேங்களா? ஸோ இவரும் என்ன பண்ணுவார், நகைச்சுவை ததும்ப வந்து நிறைய சொற்கள்லாம் சொல்லக்கூடியவர். அடுத்தது பார்க்கலாம். நேர்மை அப்படின்றது இது வந்து பொறுத்துக. ஆன்சர் என்னன்றதை கெஸ் பண்ணுங்கள், பார்க்கலாம். நேர்மைனா இன்டெகிரிட்டி அப்படின்றது கரெக்டு தான். வானியல் அப்படின்னா அஸ்ட்ரானமி கரெக்டு தான். அப்போ ஒன்று ரெண்டு, டிக்னிட்டி மூணு, ப்ரீச்சிங் நாலு. அப்போ ஆன்சர் என்ன ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆன்சர் ஒன்று ரெண்டு மூணு நாலு. நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் வேலூர். சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. வேலூர் கிடையாது, திருநெல்வேலி வரணும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்ன வரணும் அப்படின்னா வேலி கிடையாது, வேலூர் கிடையாது, திருநெல்வேலி. ஓகேங்களா? ஸோ வேலூர் அப்படின்னாலே வந்து நம்மளுக்கு ஞாபகம் வர்றது வேலூர் கழகம் தான். ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணோம். எந்த தேதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வேலூர் கோட்டையெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையார் யானையார் தற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பயின்று வந்திருக்கக்கூடிய அணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அணி வந்து இதில் ஈஸியாகவே கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப டஃப்பாலாம் இல்லை. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். பார்த்துட்டு இதுக்குரிய எக்ஸ்ப்ளனேஷன் ஏன் இது வந்து இந்த அணி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். ஸோ ஆன்சர் ஓமை அணி. எப்படி இதை கண்டுபிடிக்கிறதுன்றது ஃபஸ்ட் ஷார்ட்கட் அப்படின்னா தற்றுன்னு வந்திருக்கணும், இல்லைன்னா போலான்னு வந்திருக்கணும். இது ரெண்டும் வந்தாலும் வந்து நமக்கு என்ன அப்படின்னா ஓமை அணின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இங்கே உண்மையான ரீசன் என்னன்றதை பார்க்கலாம். ஏ வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. அதாவது என்ன அப்படின்னா யானையால் யானையா தற்று, இதுதான் ஃபஸ்ட் இது. அப்போ யானையை ஒரு யானையை வச்சு தான் இன்னொரு யானையை பிடிப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா யானைகள் வந்து பொதுவாக கூட்டமாக வாழும் தன்மை கொண்டது. ஸோ ஒரு யானையை வச்சு இன்னொரு யானையை கண்டுபிடிச்சிருவாங்க ஈஸியாக. அது மாதிரி தான் நம்ம வந்து ஒரு வினையால் வினையாக்கி கோடல் அப்படின்னா ஒரு செயலை வந்து நம்ம செய்யும்போது என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அந்த செயலால் மற்ற செயல் ஏதாச்சும் செய்ய முடியும் அப்படின்னா அதையும் சேர்த்து முடிச்சிடுற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஒரே டைமில் ரெண்டு ஒர்க்கையும் முடிச்சுட்டு நம்மளுக்கு நேரம் மிச்சம் தானே, அந்த மாதிரி பொருள் இது வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணியிருக்கனால இது வந்து என்ன அணினா ஓமை அணி. இல்லை என்னெல்லாம் எனக்கு வேணாம் ஆன்சர் தெரியணும் அப்படின்னா தட்டுன்னு வந்தால் ஓமை அணி முடிஞ்சு, அவ்வளோதான்.
நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று குற்றால மலையினுடைய இயற்கை காட்சியை பாடியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். ஒன்று ரெண்டு மூணாவது திருமுறை. இவங்க அப்பரை பொறுத்த வரைக்கும் திருநாவுக்கரசன் சொல்லுவோம். நாலு அஞ்சு ஆறாவது திருமுறை. சுந்தர் பொறுத்த வரைக்கும் ஏழாவது திருமுறை. இந்த முதல் ஏழு திருமுறை தொகுத்து தான் நம்ம வந்து தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து மாணிக்க வாசகர், இவர் வந்து எட்டாம் திருமுறை இருப்பார். இந்த எட்டாம் திருமுறையில் தான் திருவெம்பாவை அப்படின்றது வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ அவர் எழுதின மற்றதும் அதில் தான் இடம்பெற்றிருக்கும். உங்களுக்கான கேள்வி, மாணிக்க வாசகர் வந்து சரி எந்த மன்னனிடம் வந்து அரு அவைகள புலவராக வந்து இருந்திருப்பாருன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்து அன்றைக்கு தான் தெரியும் அம்மா காக்காவிற்கு சாரி அன்றைக்கு தான் அம்மா காக்காவிற்கு தெரியும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாவண்ணன். இந்த கூற்று சரியா தவறா? கூற்று தவறு. ஏன்னா பாவண்ணன் கிடையாது, சே பிருந்தா அவர்கள். பாவண்ணன் அப்படின்றவங்க வந்து நமக்கு பயணம்ன்ற சிறுகதை பிரயாணம்ன்ற நூலில் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவர் தான் கன்னட மொழியிலேருந்து நிறைய வந்து மொழிபெயர்த்து கூறியிருப்பார். ப்ளஸ் அது இல்லாமல் வந்து நிறைய சிறுகதைகள் இதெல்லாம் வந்து எழுதக்கூடிய ஒருத்தர். ஓகேங்களா? சிறுகதை எழுதியிருப்பார், கட்டுரை எழுதியிருப்பார், கவிதை இதெல்லாமே. ஓகேங்களா? அடுத்து பின்வருவனவற்றில் சரியான கூற்றை வந்து தேர்ந்தெடுக்க. கல்வி மிகுந்தடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் முடியரசன். மணக்குடி வாங்கும் திருமணங்களை கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் கர்ம வீரர். ஆன்சர் அனைத்தும் தவறு. ரெண்டுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா வந்து காயிதே மில்லத் தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து சரியான பதில், காயிதே மில்லத் அவர்கள். கர்ம வீரர் காமராசர் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் ஒன்பது வருஷம் வந்து சிஎம்மாக இருந்திருப்பார். எத்தனை வருஷம் சிஎம்மாக இருந்தாருன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஒன்பது வருடங்கள் வந்து அவர் வந்து ச இதாக இருந்திருப்பார். ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும். அறுபத்தி மூணுலையும் அவராக வந்து அடுத்து இளமைக்கு இளை வயதுக்காரங்களுக்கு வழிவிடணுன்றதுக்காக அவரே வந்து அடுத்ததில் வந்து கலந்துக்க மாட்டார். ஓகேங்களா? ஸோ வந்து வழிவிட்டு நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்ப நினைப்பாங்க, கொடுத்துருப்பாங்க தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர். ஆன்சர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வள்ளலார் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் பிறந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க. ரெண்டு மூணு நாலு அப்படின்ற மாதிரி வச்சுக்கணும் ஞாபகம். ஓகேங்களா? ஸோ தாயுமானவரை பொறுத்த வரைக்கும் க பராபர கண்ணி அப்படின்ற நூலில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸாக எழுதியிருப்பார். அன்னி பெசன்ட் பொறுத்த வரைக்கும் அன்னி பெசன்ட் அம்மையார் நிறைய சாதனை வந்து படைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளோடதுல காங்கிரஸில் வந்து ஒரு பெண் தலைவராக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவர் தான். ஓகேங்களா? ஸோ அந்த பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள். அடுத்த கேள்வி, இது வந்து நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு நான் ஆன்சர் சொல்கிறேன். நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். மூன்று நான்கு இரண்டு ஒன்று.
பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூதத்தாழ்வார் சென்னை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் உள்ள ரெண்டாவது இது வந்து இவர் பாடியிருக்காரு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வந்து பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களோட தொகுப்பு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. ஆன்சர் இதுதான் தவறான கூற்று. ஏன் அப்படின்னா நான் நம்பியாண்டார் நம்பின்றது தப்பு. யாரை தொகுத்திருப்பா அப்படின்னா நாதமுனி. இப்போ தான் பார்த்தோம். ஓகேங்களா? நாலாயிரம் நாத அப்படின்றது நா நா அப்படின்னே வரும். ஸோ ஓகேங்களா? ஸோ ரெண்டு அந்த நெடில் நா இங்கே நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துக்கு அந்த நா தான். நம்பியாண்டார் சாரி நாதமுனிக்கும் அதே நா தான். ஓகேங்களா? மற்றதெல்லாம் கரெக்டாக தான். இரண்டாம் திருவந்தாதி அவர் தான் பாடியிருப்பார் பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் வந்து மாமல்லபுரத்தில் தான் பிறந்திருக்காரு. மாமல்லபுரத்தில் இருக்க திருவெக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளுமே பூதம் மாதிரி அவ்வளோ பெருசாக செஞ்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி அழகாக வச்சுக்கலாம் ஞாபகம். ஓகேங்களா? ஸோ பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களோட தொகுப்பு தான் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஓகேங்களா? ஸோ ஆழ்வார்கள் எல்லாமே வந்து ஒரு திவ்யமாக இருப்பாங்க பார்க்குறதுக்கே. அப்படி பவ்யம்னு சொல்லுவாங்களா, பவ்யம் பதிலாக நம்ம திவ்யம்னு வச்சுக்கலாம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் இருபத்தைந்து கேள்விகள் முடிஞ்சு இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ண அனைவருக்கும் எங்கள் டீம் சார்பாக ஆல் the best. மொத்தம் இருபத்தஞ்சு மார்க்குக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல்ன்றதில் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்மளோட தான் அடுத்து நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த இதில் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிகிட்டே போவோம். டிஸ்கிரிப்ஷனை எப்பயுமே செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.